அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அது கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே.
மாமா.
மங்களம் பொங்கிட நெஞ்சங்கள் சேர்ந்திட நினைக்க நினைக்க மனம் துடிக்க துடிக்க இங்கு மங்கள வாதியம் ஒலிக்க ஒலிக்க இங்கு சொந்தங்கள் சேர்ந்ததே. மங்களம் பொங்கிட நெஞ்சங்கள் சேர்ந்திட நினைக்க நினைக்க மனம் துடிக்க துடிக்க இங்கு மங்கள வாதியம் ஒலிக்க ஒலிக்க.
வாங்க.
வாங்கம்மா, உள்ள போய் உட்காருங்க, போங்கம்மா.
என்ன ராணியக்கா, மாப்பிள்ளை வீட்டுல இருக்காங்களா, வந்தாச்சா?
இல்லம்மா கிளம்பியாச்சா, இப்போ வந்துருவாங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. நீங்க போய் உள்ள போய் உட்காருங்க.
ஆ சரி சரிக்கா. பரவாயில்ல, மண்டபம்லாம் நல்லா பெருசா நல்லா கிராண்டால பண்ணியிருக்காங்க ராணியக்கா. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன இருந்தாலும் நல்ல டாக்டர்ல மாப்பிள்ளை, அதனால கொஞ்சம் கிராண்டாவும் பண்ணுவாங்க. மாப்பிள்ளையோட நல்ல வசதி பத்தியா, அதனால கொஞ்சம் கிராண்டா பண்ணாதான் நல்லா இருக்கும். சரி சரி, நல்லா இருக்கு பாத்துக்க.
என்னம்மா என்ன சோபி அப்படியே பார்த்துட்டு இருக்க?
இல்ல ராணி அக்கா, சும்மா தான். நல்லா இருக்கு பத்தியா மண்டபம், நல்லா கிராண்டா டெக்கரேஷன்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்கல்ல, அதான் பார்த்துட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லக்கா.
சரிம்மா சரிம்மா, உள்ள போங்க, உள்ள போய் உட்காருங்க ஏசில.
ஆ சரிங்க ராணி அக்கா.
வாங்க மதனி, வாங்க உள்ள வாங்க. வாங்க மதனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உள்ள போங்க மதனி.
நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க மதனி, உள்ள போங்க, உள்ள போங்க மதனி.
தம்பி வாங்க, உள்ள வாங்க தம்பி. ஆ வரேன் ஆண்டி.
சாரிம்மா, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பார்த்துக்க. கொஞ்சம் ஜனங்கள்லாம் வர வேண்டியது இருந்துச்சுமா, அவங்க வரல, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பார்த்துக்குமா.
அதனால என்ன மதனி, இன்னும் முகூர்த்த நேரம் நான் ஆரம்பிக்கல மதனி, உள்ள போங்க. இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குல்ல, நாங்கள் வர மதனி, உள்ள போங்க.
சரிம்மா சரி.
சின்ன மனத்தை, சந்தியாவுக்கு கொஞ்சம் பூ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காப்புல இருக்குது, இன்னும் கொஞ்சம் பூ வச்சா ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப அழகாக டிசைனாக தலை பண்ணியிருக்காங்கல்ல, பூ மட்டும் தான் இன்னும் கொஞ்சம் நிறைய வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மக்கா இதான் மக்கா மாடலு. இந்த இது இந்த தலைக்கு இப்படி பூ வச்சா நல்லா இருக்கும் மக்கா, இதுக்கு மேலே பூ வச்சா நல்லா இருக்காதுடா. ஏன் நாளும் அவ அக்காவுக்கு வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறா, இதுக்கு மேலே வச்ச தலையில நல்லா இருக்கும் பாத்துக்குங்க. ஏன் மக்கா உன் ஆசைப்படி இன்னும் கொஞ்சம் பூ எடுத்துட்டு வா, தாம்பரத்துல இருக்க பத்தியா பூ, அதை எடுத்து வா, இன்னும் கொஞ்சம் வை மக்கா. சரிங்க அத்தை, இந்த போய் நான் எடுத்துட்டு வரேன். அத்தை இப்போ எப்படி இருக்கு பாருங்க அத்தை, ரொம்ப அழகா இருக்குல்ல. மக்கா நீ சொன்னாவே ரொம்ப அழகா இருக்குடா பூ வச்சதுக்கு அப்புறம். இந்த பியாதில போன நாலு மணிக்கு ஒரே ஃபேஷன் தான், ஃபேஷனாக தான் இருக்க பிடிக்கும். பாத்தியா, மல்லிகைப்பூ வச்சாதான் பொம்பளை பிள்ளைக்கு அழகு. என்னமா அழகா இருக்கு, என்னதான் டிசைன் பண்ணாலும் மல்லிகைப்பூ வச்சா அது ஒரு தனி அழகு இல்லை. ஆமா சின்ன பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு பாத்தியா, சூப்பரா இருக்கு. நாலு முடிக்கு என்ன தெரியுது? பேதி எடுக்க சோறு எடுக்கையும் குழம்பு எடுக்கையும் தான் தெரியும். கொண்டு போய் வச்சு ஒரு வாரத்துக்கு வச்சு வச்சு திங்க ஒரு இளவும் தெரியல. இப்பதான் அழகா இருக்கு. பேதி எடுத்தவ இழுவ நிறுத்து, என்ன இழு இழுக்கிற? வா, உன் வீட்டுக்காரன் தொப்பி மண்டிக்கிட்ட சொல்லி உன்னை வெளுத்து வாங்க வைக்கிறேன்.
சந்தியம்மா. ஐயையோ, இந்த அக்கெல்லாம் இருக்காங்களா, வச்சு ஊட்ட போறாங்களே. ஷோ, சந்தியா கிட்ட பேசி ரொம்ப நாளாயிட்டு. சரி பேசலாம் நேரில் பார்த்துன்னு வந்தேன். ஷோ, இவங்கெல்லாம் நிற்கிறாங்களே, வச்சு என்னை ஓட்ட போகிறாங்க.
ஆ வா- வாங்க டாக்டர் தம்பி, மாப்பிள்ள மாப்பிள்ள சார், என்ன பொண்ணு ரூம் பக்கம், உங்க ரூம் அந்த சைடில் இருக்கு, மாத்தி கட்டி வந்துட்டீங்களா என்ன திடீர்னு?
ஷோ அக்கா, அது மாத்திலாம் இல்லைக்கா, சும்மா சந்தியாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஐயோ அக்கா, நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு அந்த பக்கத்தே வந்திருக்க மாட்டேன். ஐயோ நான் போகிறேன்.
மாப்பிள்ள தம்பி இருங்க, பேச தானே வந்தீங்க, சரி பேசிட்டு போங்க. என்ன என்கேஜ்மெண்ட் நடக்க இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, அதுக்குள்ள எங்க சந்தியாவை பார்க்கணுமா? சரி சரி நாங்கள் போகிறோம், நீங்கள் பார்த்து பேசிட்டு போங்க.
இல்லை சின்ன பொண்ணக்கா, இல்லை வேண்டாங்க்கா, நான் அப்புறம் பார்த்து பேசிக்கிறேன், நீங்கள் ரெடி பண்ணுங்க.
ஏய் உங்க பொண்ணு உங்கள் பொண்ணை ரெடி பண்ணியாச்சுடே, நீங்கள் பார்த்து பேசுங்க. ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீங்கள் பேசுங்க, நாங்கள் வெளில இருக்கோம் ஓகேவா?
அக்கா இல்லை வேண்டாம் அக்கா.
ஏய் பேசுடே, நீங்கள் ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தத்து வேலையில பார்த்து சரியாக பேசிருக்க மாட்டீங்க, பண்ணிருக்க மாட்டீங்க. பேசுடே, நாங்கள் வெளில நிற்கிறோம், பேசுங்க. ஏன் தம்பி இப்படி வைக்கப்படுறீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்கேஜ்மெண்ட்டு, அப்புறம் ஒன் வீக்கில் மேரேஜ், அதுக்குள்ளே என்ன தம்பி வைக்கப்படுறீங்க? எங்களை பார்த்து வைக்கப்படுறீங்களா இல்லை சந்தியாவை பார்த்து வைக்கப்படுறீங்களா தம்பி?
ஐயோ அக்கா ஓட்டாதீங்க, நான் போகிறேன்க்கா.
ஏ இழுவ இழுத்துக்கிட்டு நிற்காம வந்து தொலை, பேசிட்டு போட்ட முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுத்தியா?
என்னம்மா என்கிட்ட பேச மாட்டியா? என் மேல என்ன ரொம்ப கோவமா இருக்கியா என்ன?
ஆமாம், உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க. என்கிட்ட பேசணும்னு கொஞ்சம் கூட எனக்கு நினப்பு இல்லைல்ல.
ஏய் என்னடி சந்தியா, கொஞ்சம் கூட புரியாம பேசிக்கிட்டு இருக்க? ஹாஸ்பிட்டல் போகிறது, அங்கே கொஞ்சம் வேலை, டியூட்டி டைம், நிச்சயதார்த்தத்துக்கு கொஞ்சம் வேலைம்மா, அதனால தான் என்கிட்ட சரியாக பேச முடியல, உன்னை பார்க்க முடியல. வேற என்னடா எனக்கு, ஏம்மா இப்படி கோச்சிக்கிற?
என்கிட்ட எதுவும் பேசி சமாளிக்காதீங்க. நீங்கள் போங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், அவ்வளோதான்.
ஏய் சந்தியா குட்டி, நம்ம ரெண்டு பேருக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்டி, நீங்க என்ன என்கிட்ட பேசாம மூஞ்சி தூக்கி வச்சிருக்க?
என்கேஜ்மெண்ட் முடியட்டும், எல்லாத்துக்கும் உங்களுக்கு சேர்த்து வச்சுக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் போங்க.
போக மாட்டேன்.
ஷோ, நீங்கள் போங்க, நேரம் ஆகிட்டு வீட்டில் சத்தம் போட போகிறாங்க.
குட்டிமா, எனக்கு கொடுக்க வேண்டியது குடுடி, உன்கிட்ட வாங்கி ரொம்ப நாளாயிட்டுமா, குடு ப்ளீஸ்டா.
ஆஹா முடியாது, நீங்கள் போங்க. மேரேஜ் முடியட்டும், சேர்த்து தரேன் எல்லாத்தையும்.
சரி, அதை இந்த பக்கம் திரும்பி சொல்லு.
ஆஹா திரும்ப மாட்டேன். இந்த பக்கத்து திரும்பினா எனக்கு சிரிப்பு வந்துடும். நீங்கள் போங்க.
சரி, நீ திரும்ப வேண்டாம், நீ அப்படியே இரு. நீ என்ன பண்றேன்னு பாரு இப்ப.
ஷோ மாமா, என்ன பண்றீங்க நீங்க? ஷோ விடுங்க மாமா.
ஆஹா, விட மாட்டேன். எப்படி பிடிச்சேன் பத்தியா? சரி சரி, சீக்கிரம் கொடுக்க வேண்டியதை குடுடி, நான் போறேன். யாராச்சும் வந்துட்டு போறாங்க.
அதான் மாமா, யாராச்சும் வந்துருவாங்க. மேரேஜுக்கு அப்புறம் தரேன், இப்போ விடுங்க.
இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா அது நடக்காது.
மிஸ்டர் மைனர் என்ன பார்க்கிற, நினைவுகளையும் சீராக்க நினைக்கிற, காற்றின் தானே கொலுசு கட்டி அனுப்புற, காதலை கை குலுக்கி இருக்கிற.
இப்போ நானே எடுத்துக்கிறேன்.
ஓ, என்னை உனக்கு ரசிகனாக மாத்துற, உன் அழகை தினம் நூறு மடங்கு கூட்டுற, கண்கள் பட்டு போகும் என்று நினைக்கிற, நெஞ்சிலே தங்கி கொண்டு சிரிக்கிற.
ஏய் மடி சந்தியா, சந்தியா.
ஐயோ மாமா விடுங்க, அம்மா கூப்பிடுறாங்க. ஐயோ மாமா.
ஆஹா, அதெல்லாம் விட முடியாது. இப்படிதான் பிடிப்பேன். கூப்பிட்டா கூப்பிட்டுட்டும், ஏன் பொண்டாட்டியை நான் பிடிச்சிருக்கேன்.
அது சரி, உங்க பொண்டாட்டிய அப்புறம் பிடிச்சிக்கலாம் கல்யாணத்துக்கு அப்புறம். இப்போ நமக்கு என்கேஜ்மெண்ட் மாமா, அதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? ஐயோ விடுங்க மாமா. ஆ அம்மா இதெல்லாம் வரேம்மா.
ஐயோ தம்பி, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? ஐயோ சாரி தம்பி.
ஆண்டி, சும்மா சந்தியாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் ஆண்டி. ஆ, இந்த வரேன் ஆண்டி.
இல்லைம்மா, பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வர சொன்னாங்களா, நீங்கள் அங்கே இருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சந்தியாவை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு. சரி, ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க. சரிம்மா, ஐயர் அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே வரீங்களா?
ஆ ஆண்டி, ஓகே ஆண்டி, நீங்கள் போங்க, இந்த வந்துடுறேன்.
அப்புறம் தம்பி, நீங்கள் மாப்பிள்ளை ரூம்லேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா வர வேண்டாம். நீங்கள் மாப்பிள்ளை ரூமுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வாங்க தம்பி. சந்தியாவை வந்து அவங்க சந்தியாவை வந்து அவங்க அத்தை எல்லாம் சேர்ந்து அழைச்சிட்டு வருவாங்க. நீங்கள் அங்கே போங்க தம்பி, தொலை மாப்பிள்ளை உங்களை அழைச்சிட்டு வருவாங்க.
ஆ okay aunty.
பொண்ணுக்கு தாம்பலம் கொடுக்குறவங்களாம் தாம்பலம் கொடுத்துக்கோங்களா.
நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால்தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிரிக்க வைத்தாய். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய்.
தாம்பளம் கொடுக்குறவங்களாம் கொடுத்தாச்சுன்னம்மா. அடுத்து பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் ஒண்ணா நிக்க வைங்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் நிச்ச- நிச்சயதார்த்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வர சொல்லுங்க. ஆ, பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் மோதிரத்தை மாத்த சொல்லுங்க. முதல்ல மாப்பிள்ளை மோதிரத்தை மாத்திடுங்க.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா, மருகும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை அது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த
என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு ஆசீர்வாதம் பண்றவங்கலாம் பெரியவங்கலாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய் சந்தியா குட்டிமா, என்னடி இன்னைக்கு இவ்வளோ அழகா இருக்க?
காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும். அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன்.
ஏங்க மாமா நீங்க இருங்க, இவ்வளோ நெருக்கமா நிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல.
என் செல்ல குட்டி, என்னோட பாதி பொண்டாட்டி ஆயிட்ட. இனிமே என்னடி தள்ளி நிக்க சொல்ற? இவ்வளோ நாள் நிக்க சொன்ன சரி, இனிமே என்னடி தள்ளி நிக்க சொல்ற? தள்ளி நிக்க சொன்ன பாரு நீ என்ன பண்றன்னு.
அது சரி.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இவ்வளோ அழகாக மேக்கப் போட்டு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு அப்புறம் வந்து சின்ன பொண்ணு நீ நிறைய கூட்டம் இருக்க இடத்துல போய் என்னை வந்து நைன் தரா நைன் தரான்னு கூப்பிடு சின்ன பொண்ணு. நீ என்னை கூப்பிடு, நான் வந்து உன்னைய அன்ஷிகா அன்ஷிகான்னு கூப்பிடுறேன் சின்ன பொண்ணு. ஏ ஏ நாலு முடி ஏன் நாலு முடி இந்த கேவலமான பொழப்பு உங்களுக்கு? வந்தமா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, ரெண்டு சோத்தா தின்னாமா போனமானு இல்லாமல் ஏன் இந்த முடிவு உங்களுக்கு? சோ சின்ன பொண்ணு உனக்கு ஒன்றும் தெரியாது சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றுமே தெரியல. என்ன இவ்வளோ மேக்கப் போட்டது வேஸ்ட்டாக போயிருமா இல்லையா? நாலு பேர் நம்மள நல்லா பார்க்கணும். என்ன நீ போய் கூட்டமான இடத்துல நிற்கிறேன் சின்ன பொண்ணு, என்னை கூப்பிடு சின்ன பொண்ணு, அப்புறம் நான் உன்னைய கூப்பிடுவேன். என்ன? ஓ சரி பண்ணி தொலைகிறேன். சரி போய் முதல்ல ஆனால் என்னைய கூப்பிடணும், அப்புறம் தான் நான் உன்னைய கூப்பிடுவேன். என்ன என்ன நாலு முடி? சின்ன பொண்ணு என்னையும் கூப்பிடு சின்ன பொண்ணு. என்னைய வந்து என்ன தெரியுமா கூப்பிடுற? ஸ்னேகானு கூப்பிடு சின்ன பொண்ணு. ஏ இர சத்த இரு, முதல்ல என்னைய கூப்பிடட்டும். ஆஹா ஃபர்ஸ்ட் என்னைய நீங்க ரெடியாக கூப்பிடுங்க, அப்புறம் நான் உங்களை கூப்பிடுறேன். ஏ அம்மா எல்லாம் இவ காரியம் தான். சரி போய் நின்று கூப்பிடுறேன். சின்ன பொண்ணே நல்ல கூட்டமான இடத்துல போய் நிக்கணும், யாருமே இல்லாத இடத்துல போய் நின்னுட்டு கூப்பிட்டு யாரும் திரும்பி பார்க்கணும் நீ ஏமாத்தின பாத்துக்க. வாவ் இங்க பாரு நயன்தாரா மாதிரி எவ்வளோ அழகா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்கல்ல. ஏய் இழுவ, ஐயோ அக்கா இழுவனு கூப்பிடாதீங்க, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க. உமானு கூப்பிடுங்க அக்கா. ஐயோ திடீர் திடீர்னு இழுவன் தான் வந்து தொலையுது, என்ன பண்ண தெரியல உமா. சரி உமா விடுமா.
என்ன யாருமே பார்க்கல, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பறக்க பறக்க. நாலு முடி, ஐயோ யாருமே நீ பார்க்கவே இல்ல. ஏன் நாலு முடி? ஏ பியாடி எடுத்து சின்ன பியாடி எடுத்து சின்ன திங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திங்கிறது தானே பாப்போம். இப்ப நம்ம எவரிட்டு போவ? நல்ல கூட்டமான இடத்துல நிக்க சொன்னா இல்ல திங்கிற இடத்துல வந்து நின்னா திங்கிறது தானே பாப்போம், நம்ம எவரிட்டு போவ? நாலு முடியே பாத்துக்கிறாங்களே. சரி சின்ன பொண்ணு, நான் போய் அங்கிட்டு நிக்கிறேன். சின்ன பொண்ணு எங்களையும் கூப்பிடு சின்ன பொண்ணு. பே நாலு மணி நல்லா கூப்பிட முடியாது, நீங்க மாத்தி மாத்தி கூப்பிட்டுங்க. சின்ன பொண்ணு எங்களையும் கூப்பிடு சின்ன பொண்ணு. ஏ பே இல்ல, மாத்தி மாத்தி கூப்பிட்டு இருக்கேன், எனக்கு வேலை இருக்கு, என்னால கூப்பிட முடியாது. சின்ன பொண்ணு பழி வாங்கிட்டே பாரு, நீ என்ன பண்றேன்னு. வசந்தி அக்கா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கூப்பிட்டுக்கலாம். ஏ போயிடுவே, நீ இழுத்து கூப்பிடுறதுக்குள்ள அங்க எல்லாம் தின்னுட்டு கிளம்பிரும். எங்க நம்மள பார்க்க போகுது?